மூணாறு குண்டளை பகுதியில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ முத்துக்காளியம்மன் திருக்கோவில் ஐந்தாம் ஆண்டு திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. Munnar K L sixty eight news நேயர்களுக்கு வணக்கம். குண்டளை எஸ்டேட் அருள்மிகு ஸ்ரீ முத்துக்காளியம்மன் திருக்கோவிலில் மூன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை காலையில் முத்துக்காளியம்மனுக்கு சிறப்பு பூஜைகளும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. மேள தாளங்களுடன் கொண்டாட்டங்கள் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அம்மனுக்கு அலங்காரம், சிறப்பு பூஜைகள் அனைத்தும் நடைபெற்றன. இறுதியாக அன்னதானம் வழங்கப்பட்டு திருவிழா வெகு சிறப்பாக நிறைவடைந்தது. மூணார் K L sixty eight நியூஸுக்காக உங்கள் அபிராமி. மூணாரின் செய்திகளை துல்லியமாகவும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் சேனலை பின்தொடருங்கள். நன்றி.